வணக்கம் உறவுகளே, all India driver Prabhakaran, Saudi Arabia ரியாத்துலேருந்து. ஒரு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3 நாளாக வீடியோ போட முடியல. வேலை வாய்ப்புலாம் வந்துச்சு, வீடியோ போட முடியல. என்ன காரணம் பார்த்திங்கன்னா வந்து உடம்பு சரியில்லைங்க, உடம்பு சரியில்லை, ஃபீவரு மற்றும் வந்து சளி ஜுரம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து வீடியோ போட முடியல. பட் வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆன கண்டிஷனுக்கு வந்து நம்ம உடம்பு இன்னும் ஏற்றுக்கல. இதில் ஒன்று என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து 5 மாதம் தான் ஆகுது. அந்த 5 மாதம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா வந்து குளிர் காலத்தில் வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மழை இடையில வந்து மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சிருங்களா, அதனால் வந்து நம்ம உடம்பு வந்து இன்னும் வந்து அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகலை. அது ஒன்று தான். பட் நமக்கெல்லாம் வந்து வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். வேலை வாய்ப்புலாம் நமக்கு வந்துச்சு. இப்போயும் வந்து உடம்பு சரியில்லாமல் தான் இருக்கேன். அந்த மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நேற்று முதல் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க என்னோடய ஓனரு. அந்த அம்மா வந்து கூட்டிகிட்டு போனாங்க, வா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம்ட்டு. இங்கே வந்து சில கிங் சல்மான் ஹாஸ்பிட்டல் போனேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனேன். அது சரியாக இல்லை. உன்னை வந்து நான் காசு கொடுத்து நான் உன்னை ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு வரேன், வா கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க பொண்ணு தான் என்னை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு நேற்றுலாம் வந்து ஒரு 2 ஆயில்மெண்ட்டு, மெடிசனு, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. அதுதான் இப்போ வந்து டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால தாங்க நம்ம வந்து வீடியோ போட முடியல. வீடியோ போடாததுக்கு வந்து நண்பர்கள் சகோதரர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் வந்து அதை வந்து நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றின வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்பு நம்மளோட சேனல் வந்து புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். வீடியோ பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சவுதி அரேபியா ரியாத்தில் வந்து ஹாஸ்பிட்டல் டியூட்டிக்கு வந்து டிரைவர் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா 1800 ரியால் சம்பளம். சவுதி லைசன்ஸ் இருக்குன்னா அது எக்ஸ்பைரி ஆனாலும் பரவாயில்ல, டேட்டு முடிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, மேக்ஸிமம் வந்து அவர் வந்து நாட்டில் இருக்கணும். சவுதி லைசன்ஸ் இருக்குன்னா 1800 ரியால் சம்பளம். இரண்டாவது வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா வந்து 52 வயசில் கேட்டிருக்காங்க. 52 வயசு கீழே வந்து கேட்டிருக்காங்க. 52 வயசுக்குள்ளே வந்து ஒரு டிரைவர் கேட்டிருக்காங்க. அது வந்து எக்ஸிட் நாள் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா 1700 ரியால் சம்பளம். எதுக்குங்க 1700 ரியால் கேட்கலாம்? அதான் வந்து ஏஜி பார் ஆயிடுச்சு. அதோட அவருக்கு வந்து வயசு பார்த்திங்கன்னா வந்து 52 வயசுக்குள்ள தானே கேட்டிருக்காங்க. அதனால் வந்து அந்த சம்பளம் வந்து 1700 ரியால் கேட்டிருக்காங்க கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து அவர் வந்து எக்ஸிட் நாளுக்கு தான். சவுதி லைசன்ஸ் இருக்கணும். அவங்களுக்கு வந்து சவுதி லைசன்ஸ் இருக்குன்னா அப்படி யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கலாம். எக்ஸிட்டில் போனவங்க யார் இருந்தாங்கன்னு சொல்லுங்கள். இல்லை லீவில் யார் ஊருக்கு போயிருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். பாதிக்கப்பட யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் நண்பர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காப்புல, அண்ணா நான் தமாமில் இருக்கேன்னா எனக்கு வந்து ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு பாருங்கண்ணா, எனக்கு கபாலை சேஞ்ச் பண்ணி கொடுங்கண்ணா, ரொம்ப சிரமமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாப்புல. யாராவது உங்கள் வீட்டுக்கு அருகில் ஒரு டிரைவர் வேணும், இல்லை கபாலா மாற்றக்கூடிய டிரைவர் தேவைப்படும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்பர் தொடர்பு கொள்ளுங்க.
இல்லைன்னா என்னோடய நம்பர் தரேன், என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த நண்பருக்கு வந்து நான் தெரிவிக்கிறேன். அது கொஞ்சம் உதவியாக இருக்கும், அந்த நண்பருக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்து ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். தமிழ் உறவுகள் சொந்தங்கள் அனைவரும் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தமாம் சரி, இல்லை ரியாத்து, இல்லை ஜித்தா, எந்த ஏரியா இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இந்த நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. அவருக்கு ஒரு ஒரு உதவியாக இருக்கும். ரொம்ப சிரமப்படுறாப்புல, சம்பளம் வந்து சரியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. கண்டிப்பாக வந்து ஒரு உதவியாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். நமக்கு வந்து இது போன்ற வீடியோ வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ரெகுலர் அப்டேட் பண்ணுவேன். நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சுவாரஸ்யமான அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.